வணக்கம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துலேருந்து கொங்கு நகர் பகுதி தலைவர் லட்சுமி பேசுகிறேன். எங்கள் தலைவர் பேர் Ibrahiem Bhathusha. மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் இருக்கிறது நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது, சரிங்களா? உங்களுக்காக தான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்ன்ற ஆஃபீஸே உங்களுக்காண்டி தான் இருக்குது. இந்த கலெக்ஷன் டீமை வந்து மிரட்டுறது, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன வழின்னு தெரியாமல் நிறைய பேர் சாகுறீங்க. அந்த மாதிரிலாம் எந்த முடிவு எடுக்காதீங்க. உங்களுக்காண்டி நாங்கள் இருக்கிறோம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் என்றாலே மக்களுக்காகத்தான், உங்களுக்காகத்தான், உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு தான் நாங்கள் இருக்கிறோம். தெரியாதவங்க ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் எல்லாமே எங்கள் நம்பர் எல்லாமே போட்டிருக்கோம். கொஞ்சம் பார்த்து இந்த மாதிரி சாகிற முடிவெல்லாம் யாரும் எடுக்காதீங்க. மனுஷங்கிறது ஒரு ஒரு உயிர் வந்து எவ்வளோ மதிப்புன்னு தெரியுமா? அது ஒரு நொடியில் நீங்கள் வாட்ட போயிடுறீங்க. அது அந்த உயிருக்கே மரியாதையே கிடையாது. எதுக்கு பயந்து நீங்கள் சாகணும்? பயப்படாதீங்க. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடியோ இருக்குது, எங்கள் நம்பர் இருக்குது. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடியோ இருக்குது, எங்கள் நம்பர் இருக்குது. நீங்கள் தைரியமாக உங்களால் பேச முடியலனாலும் எங்களுக்கு கூப்பிடுங்க. உங்களுக்காண்டி நாங்கள் பேசுவோம். கண்டிப்பாக எப்போ வேணாலும் கூப்பிடலாம், எப்போ வேணாலும் நாங்கள் வருவோம். தைரியமாக இருங்க. ஃபஸ்ட்டு சாகணுங்கிற முடிவு எடுக்காதீங்க, சரிங்களா? மனுஷனுக்கு உயிர் வந்து எவ்வளோ ஒரு விலை மதிக்க முடியாத பொருள் வந்து உயிர் தாங்க. அதே எங்க ஒரு நொடியில் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளாம் இருக்கிறாங்க, நீங்கள் போயிட்டீங்கன்னா அவங்களுக்கு யார் பண்ணுறது? ஒரு கடன்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த இப்போ இருக்கிற காலத்தில் யாருக்குமே கடன் இல்லாமல் இல்லை, எல்லாத்துக்குமே கடன் இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்லாமல் இருக்கிறாங்க. அதுதான் உண்மை, சரிங்களா? கடனுக்கு பயந்துக்கிட்டு யாரும் ஃபஸ்ட்டு தயவு செஞ்சு சொல்கிறேன், யாரும் சாகாதீங்க, சரிங்களா? ஒரு உயிங்கிறது ரொம்ப ம ரொம்ப விலை மதிக்க முடியாத ஒரு பொருள், சரிங்களா? அது ஒரு தடவை தான் நம்மளுக்கு கிடைக்கும், மறுபடியும் மறுபடியும் கிடைக்குமா? அந்த வாழ்க்கையை நம்ம தான் வாழ்ந்து காட்டணும், சரிங்களா? அதுக்காண்டி கடன் வாங்குறேன்னு சொல்லி ஒரு சாகிற முடிவுக்கெல்லாம் யாரும் போகாதீங்க. எங்கள் வீடியோவை பாருங்கள். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்னாலே மக்களுக்காண்டி தான் நாங்கள் இருக்கிறோம். எந்த டயத்தில் கூப்பிட்டாலும் நாங்கள் உதவிக்கு வருவோம், சரிங்களா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. யாராச்சும் இருந்தீங்கன்னா, இந்த மாதிரி கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவுவோம். நன்றி, வணக்கம்.